வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நாங்கள் Mutton Roll செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு எடுத்து வச்சுக்கலாம் பாருங்க. ஒரு கிலோ போன்லெஸ் மட்டன் வண்டி க்ளீன் பண்ணி இந்த மாதிரி வளமையாக நாங்கள் ஒரு கறிக்கு வெட்டுறதை விட சின்ன சிமோலாக இருக்குது பாருங்கள். சின்ன சின்ன பீஸாக வெட்டிக்கிறோம். கறிக்கு வெட்டுறதுக்குள்ள கொஞ்சம் பெருசாக வெட்டுவோம், அதை விட சின்ன. அதே மாதிரி ஒரு கிலோ மட்டன் கறிக்கு வந்து ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ வரையும் ரெஸ்டாரண்ட்டில் போடுறவ, அந்த கடையில் நாங்கள் பண்ணுற ரோல்களுக்கெல்லாம் அப்படி ரெண்டு கிலோ மட்டும் போடுறவேன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். ஆனால் நாங்கள் வந்து ஒன்றரை கிலோ போடுறோம். ஒன்றரை கிலோ உருளைக்கிழங்கு எடுத்து மஞ் தனியாக அவிச்சு வச்சுக்கிறோம். மஞ்சளும் உப்பும் போட்டு அவிச்சு சின்னதாக வெட்டி வச்சுருக்கிறோம். அதோட சாம்பார் வெங்காயம் ஒரு நானூறு கிராம் மட்டும் எடுத்து வச்சுக்கிறோம். க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிறோம். இந்த மாதிரி தோடமாக வெட்டிக்கிறோம். நாலு பச்சை மிளகா, உரைப்பு குறைஞ்ச மிளகா எடுத்து வச்சுக்கிறேன். கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட். இதோட பாருங்க கொஞ்சம் பட்டை, ஏலக்காய், கிராம்பு, பிரியாணியில் இதை எடுத்து வச்சுக்கிறோம். இது வந்து நாங்கள் பிறகு இந்த பிரியாணியிலே எடுத்து எறிஞ்சிடணும் ரோல் சுத்த போய்க்கல. அதோட இது வந்து ரோல் துவச்சி எடுக்கல இந்த க்ரம்ஸ், பிரெட் க்ரம்ஸ் நீரு பிராண்ட் வேணும் அந்த கடையில். அதோட பாருங்கள், இது வந்து ஜப்னா கறி பவுடர். நாங்கள் இது கடையில் பண்ண பவுடர் இல்லை, நாங்கள் மேக் பண்ணாங்க. இந்த நேற்று கொஞ்சமாக மேக் பண்ணாங்க. இது வந்து இது இந்த ஜப்னா கறி பவுடர் எப்படி தயாரிக்கிறது, அதோட அளவு முறையிலெல்லாம் London Thatha யூடியூப் சேனலில் வீடியோவாக இருக்குது, முழுமையான வீடியோ இருக்குது, பாருங்கள். இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். இப்போ நாங்கள் வந்து கடை வழியும் அல்லது சூப்பர் மார்க்கெட் வழியாக இருக்குது ரோல் சுற்றுற பேப்பர் வந்து அது வந்து ஃப்ரோசனில் இருக்கும். அதை நாங்கள் வேண்டி வச்சுட்டு இப்போ நான் ராத்திரி எடுத்து வெளியில் வச்சுருக்கேன். நார்மல் ஃப்ரிட்ஜில் வச்சேன்னா இப்போ அது விலகி இருக்குது. அது நான் சுற்றும் போது அதை எடுப்போம். இதை விட மா நாங்கள் வந்து வெள்ளை மா இல்லை தான் துவைக்க எடுக்க போகிறோம். அது பிறகு உங்களுக்கு துவைக்கும் போது அந்த வீடியோவில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் வந்து கறி மட்டன் கறி ரோலுக்கு மட்டன் கறி எப்படி சமைக்கிறது என்றதை முதல் செய்ய போகிறேன். இந்த க இது வந்து நாங்கள் வளமையாக செய்கிற மட்டன் கறியை விட கொஞ்சம் வித்தியாசம். என்ன வித்தியாசம்னு சொன்னால், வளமையாக நீங்கள் எவ்வளோ உங்களோட உங்கள் ஒவ்வொருத்தர் உரைப்பு வந்து வித்தியாசப்படும். அந்த உரைப்பில் வந்து வளமையாக நீங்கள் போடுற உரைப்பை விட ரெண்டு மடங்கு வரையும் போடலாம். ரோலுக்குரிய மட்டன் கறி வந்து இந்த மாதிரி தான் உரைப்பு இப்போ நாங்கள் சேர்க்கிறது. அதே மாதிரி உருளைக்கிழங்கு வந்து ஒரு கிலோ வேணால் ரெண்டு கிலோ வரையும் போடலாம். நான் ஒன்றரை கிலோ எடுத்து வச்சுக்கிறேன். என்ன தனியாக நாங்கள் நீங்கள் யோசிக்கலாம், ஏன் நாங்கள் வீட்டுக்கு சமைக்கிற ச சோத்தோடு சாப்பிட்ற நார்மலாக சமைக்கிற மட்டன் கறி மாதிரி வச்சு ரோல் சுற்றலாமாண்டு. அது வந்து மட்டன் கூட இருக்கைகளை ரோல் வந்து கொஞ்சம் டேஸ்ட் கம்மியாக இருக்கும். எங்கள் எங்களோட ஃபீலிங் வந்து உங்களுக்கு என்ன மாதிரி தெரியாது. அந்த நேரத்தில் ரோல் சுற்றுறதும் கொஞ்சம் இதாக இருக்கும், சீ சீப்பாக வராது. அதனுடைய அதுக்கு வந்து நாங்கள் உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சம் கூட போட்டு வைக்கலாம். அந்த ரோல் வந்து டேஸ்ட்டாயும் இதாயும் இருக்கும். வளமையாக செய்கிற கறியில் வந்து நீங்கள் சுற்றும் பொழுது அந்த டேஸ்ட் வராது. இப்படி செய்கிறது மட்டன் கறிக்குன்னு தனி ஒரு கறி வச்சு செய்யும்போது வித்தியாசமாக இருக்கும். வாங்க ஒரு அவ்வளோ வீடியோக்குள்ளே போகலாம். தொடர்ந்து London Thatha யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்க. உங்களோட ஆதரவு எப்போயுமே எங்களை போன்ற சின்ன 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 யூடியூபர்ஸ் மேலே வர்றதுக்கு உதவியாக இருக்கும். அதே நேரத்தில் மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள்.
வாங்குறவங்களே வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து சட்டி காஞ்சிட்டது. இப்போ சன்ஃப்ளவர் ஆயில் தாளிக்கிறதுக்கு என்ன சூடாக ரிட்டான்னு பார்ப்போம். கொஞ்சம் சூடாக இருக்கிறதுக்கு இப்போ பெருஞ்சீரகம் கொஞ்சம் சேர்ப்போம். கொஞ்சமாக கடுகு சேர்ப்போம். இப்போ பொரிஞ்சு வர பாருங்க, பட்டை ரெண்டு பிரியாணியில் ரெண்டு ஏலக்காய் நாலு கராம்பு. இப்போ சின்ன கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயத்தை சேர்க்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வர மற்ற பொருட்களை சேர்ப்போம். பாருங்க, இந்த பதத்தில் நாம் வந்து மற்ற பச்சை மிளகாய்களை சேர்ப்போம். கட் பண்ணி வச்சிருந்த மிளகாயை சேர்ப்போம். இப்போ பிரட்டி விட்டுட்டு இப்போ கருவேப்பிலையை சேர்ப்போம். கருவேப்பிலையை வந்து சின்ன சின்ன வெட்டி வச்சுக்கிறேன். என்னென்னா ரோலில் கடிக்கும்போது பெரிய இலையாக வரைக்கிற கொஞ்சம் டிஸ்டர்ப் டிஸ்டர்பாக இருக்கும். அப்போ சிம்மாவில் வெட்டி வச்சுக்கிறேன். இப்போ வெள்ளைப்பூடு சேர்ப்போம். இப்போ பிரட்டி விட்டுட்டு இஞ்சி இஞ்சி பேஸ்ட்டை சேர்ப்போம். இஞ்சி பூண்டு கொஞ்சம் வதங்கி வரைக்கும் அந்த வாசனை வரும், நல்லாயிருக்கும். அந்த ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டுன்ற ஃப்ளேவர் வந்து அந்த பச்சை வாடை வந்து வதங்கப்படணும். கொஞ்சம் மழை குணமாக இருக்குது, அதனால லைட்டாக போட கொஞ்சம் வீடியோ வித்தியாசமாக வரும். இப்போ மட்டனை சேர்த்து அதுக்குள்ள வதங்கி அவிய விடுவோம். வெங்காயம் நல்லா வதங்க முதல் மட்டனை போட்டால் தான் அந்த வெங்காயத்தின் ஃப்ளேவர் வந்து மட்டனில் ஏறும்.
நல்லா வதங்கிட்டேன்னு சொன்னால் வெங்காயம் வந்து தாளிச்ச மாதிரி வந்துடும். இது அந்த ஃப்ளேவர் வெங்காயம் அந்த அரை முக்கால் பதம் இருக்கேக்கலன்னு அதில் போடக்கல நல்லா இருக்கும் இந்த பதத்தில். இப்போ நாங்கள் எடுத்த போட்ட பதத்தில் நாங்கள் போட்டோம்னா ம மட்டனை இந்த வெங்காயத்தின் மற்ற பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு இந்த ஃப்ளேவர் வந்து அப்படியே மட்டனில் ஏறும். சுவரி வரைக்கும் நல்லா இருக்கும், மட்டன் டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்களா அவர்களே, பழமையாக வெட்டுறதை விட கொஞ்சம் சின்னதாக வெட்டியிருக்கிறோம். பழமையாக வெட்டுறது வந்து நாங்கள் நார்மலாக மட்டன் கறி வெட்டுறது பெருசாக இருக்கும், இது கொஞ்சம் சின்னதாக இருக்கும். வதங்கட்டும். தேவையான அளவு உப்பு சேர்க்கிறோம், பிறகு பார்த்து போடலாம். ஏற்கனவே உருளைக்கிழங்கு உப்பு போட்டபடியாக அப்புறம் பார்த்து போடுவோம். இப்போ கொஞ்சம் சேர்ப்போம். உருளைக்கிழங்குக்கு நாங்கள் உப்பு மஞ்சள் தூளும் தனியாக போட்டு அவிக்காது. அதனுடைய மட்டனுக்கு தான் இந்த குழம்புக்கு தான் இந்த உப்பு. அப்புறம் பார்த்துட்டு எல்லாம் சேர்ந்து அவிஞ்ச பிறகு உப்பு காணாண்டா சேர்த்து கொள்ளலாம். கூட போட்டால் ஒன்றும் செய்யலாது, குறைச்சி போட்டு சேர்த்து கொள்ளலாம். பிறகு கொத்தாட்டம். இப்போ நாங்கள் மூடி அவிய விடுவோம். திறந்து பார்ப்போம். பாருங்க, மட்டன்லேருந்து தண்ணி சுரந்து வரும். அது தண்ணி வத்தும் வரையும் அவிப்போம். இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது. பாருங்க உறவுகளே, மட்டன் அவிஞ்சண்டு வந்துட்டுது. கொஞ்சம் அந்த மட்டனில் இருக்கிற மொச்ச வாசனை போகணும். அப்போ அதுக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அந்த தண்ணி வத்தும் வரையும் கொஞ்சம் அவிப்போம். அது பிறகு நாங்கள் தூள் சேர்ப்போம். பாருங்க உறவுகளே, இப்போ கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்கைகளை நான் தூள் போட போகிறேன். கொஞ்சமாக தண்ணி இருக்கைகளை தூள் போடுவோம். இப்போ நாங்கள் பாருங்கள், இந்த தூள் வந்து நாங்கள் வீட்டில் அடித்தது இந்த மாதிரி கலர் நல்லா இருக்குது. கலர் வாசனையாக அந்த மாதிரி வருது. ஒன்று, ரெண்டு, மூன்று. நாங்கள் நார்மலாக நாலு கரண்டி போடுவோம். இப்போ அஞ்சு, ஆறு, ஏழு கரண்டி சேர்க்கிறேன். பார்த்துட்டு திரும்ப சேர்ப்போம். என்னென்னு சொன்னால் இதுக்கு உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சம் கூட சேர்த்து பிரட்டுறபடியாக தூள் வந்து கூட சே சேர்க்கணும்.
இன்னும் ஒரு ரெண்டு சேர்க்கிறேன். எட்டாக போடுறேன், டபுளாக போடுறேன். இப்போ நாங்கள் போடுற வளமையாக போடுற தூளை விட டபுளாக போடுறோம். பிரட்டி விடுவோம். பாருங்க, இறைச்சியிலேருந்து வந்த தண்ணி வந்து இந்த மொச்சை மணக்கிற தண்ணி வத்திட்டுது. இப்போ நாங்கள் இது கொஞ்சம் தண்ணி விட்டு அவிக்க போகிறோம். கொஞ்சம் தண்ணி விட போகிறோம். சுடு தண்ணி கொஞ்சம் விட்டு அவிப்போம். எங்கள் கேத்தில் துட வச்ச தண்ணி பாருங்க, வேறு அவிஞ்சு வத்தி வரட்டும். தேவையான அப்புறம் தண்ணி சேர்த்து கொள்ளலாம். பிரட்டி விடுவோம். பாருங்க, இந்த தூள் கூடமாக இருக்குல்ல, இதுதான் வளமையாக போடுற தூளை விட கொஞ்சம் டபுளாக போட்டோம்னா சரி. Mutton Roll செய்கிறதுக்கு நாங்கள் வைக்கிற கறி வந்து டபுளாக போட்டோம்னா சரி. உரைப்பேன் வளமையாக போடுறோம். ஏன்னா உருளைக்கிழங்கு இப்போ கூட சேர்க்க போகிறோம். கொஞ்சம் தண்ணி விட கொஞ்சம் தந்தா கொஞ்சம் விடுவோம். இப்போ இது வத்தி வரட்டும், அவிஞ்சு வத்தி வரட்டும். மூடி விட போகிறோம். உப்பும் வந்து நாங்கள் போட தேவையாண்டா சேர்த்துக்கொள்ளலாம். கிழங்குல உப்பு பார்த்தா கிழங்கு உப்பு அளவாக இருக்குது. அதனுடைய கறிக்கு தான் பிரபாவம் போடணும். மூடி இருக்கட்டும். ஒரு திறந்து பார்த்து பிரட்டி விடுவோம். ஓ வாவ், நல்ல வாசனை சந்திரா. அடியில் பிடிக்குது சந்திரா, குறைச்சி விடுவோம்.
புரட்சி தான் கிடக்கு நல்லா.
நல்ல வாசனை வருது சந்திரா.
உப்பு காணுமாண்டு பாருங்க, வச்சுட்டாண்டு பாருங்க.
அதான் பார்க்க போகிறோம். இந்த குழம்புக்கு உப்பு காணுமான்னு பார்ப்போம். குழம்புக்கு ஓகேம்மா.
இப்போ துண்டு எடுத்து பாருங்க. மட்டன் அவிஞ்சிருக்கும் இப்போ இவ்வளோ நேரமாக வச்சு.
ம் அவிஞ்சிட்டு இப்போ கொஞ்சம் ரெண்டு உப்புத்தூள் போட்டுட்டு உருளைக்கிழங்கு போட்டு போயிட்டு சரி.
ஓ
கொஞ்சமாக உப்புத்தூள், கொஞ்சம் உப்புத்தூள் சேர்க்கணும். அதான் சேர்க்கிறேன். காணும்.
கறி வாசனை வருது என்ன?
வாசனை வருது. கருவேப்பிலை ஏற்கனவே போட்டுக்கோங்க சந்திரா, இப்போ போட தேவையில்லை.
ஓ காணும், அதெல்லாம் காணும்.
என்ன ஏன்னு சொன்னால் போட்டால் அப்புறம் அந்த ரோலுக்குள்ளே இதாக வந்துட்டு இருக்கும்.
ஓ
பாருங்க உறவுகளே, இப்போ கறி எல்லாம் ரெடி ஆகிட்டுது. இப்போ நான் இதுக்குள்ள வந்து உருளைக்கிழங்கு வெட்டி வச்சிருந்த உருளைக்கிழங்கு அவிச்சு வெட்டி வச்சிருந்த உருளைக்கிழங்கு அதுக்குள்ள சேர்க்க போகிறேன். பிரட்டி விடுவோம். உருளைக்கிழங்கு கொஞ்சம் மசிஞ்சால் தான் ரோலுக்கு வந்து சுற்றுறதுக்கு இதாக இருக்கும். நாம் கொஞ்சமாக மயக்கி விடுவோம். அப்போ கறி வந்து சேர்மதியாகவும் இருக்கும், ரோல் சுற்றுறதுக்கும் வசதியாக இருக்கும், ரோலும் டேஸ்ட்டாக இருக்கும். மசாலாவில் இந்த உருளைக்கிழங்குலாம் சேரும்போது அடுப்பு வந்து சரியாக குறைச்சி விட்டுக்கிறேன். பாத்தீங்க உரைப்பெல்லாம் கணக்காக இருக்குது பார்த்தீங்களா? டபுளாக போட்டுருந்தாங்க, கணக்காக இருக்குது. இப்போ நீங்கள் போடுற உங்களோட உரைப்புக்கு நீங்கள் டபுளாக சேர்த்தீங்கன்னா சரியாக இருக்கும். இதுக்கும் கொஞ்சம் குறைச்சி போடுங்க. ஒரு உரைப்புகள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் வித்தியாசம் மாறுபடும். இப்போ நான் அதை இறக்கி போட்டு ஓஃப் பண்ணி போட்டு மசிக்க போகிறேன். கொஞ்சமாக தேஸ்கா பொடி சேர்க்க போகிறேன். இதுக்கு இப்போ தேஸ்கா பொடி கொஞ்சம் விட்டால் நல்லா இருக்கும். பாருங்க உறவுகளே, இப்போ கொஞ்சமாக தேஸ்கா பொடி சேர்ப்போம். கணக்கப்பட்டால் அந்த உரைப்பை வெட்டிடும். இன்னும் கொஞ்சமாக சேர்க்கணும். புரட்டி விடுவோம். இப்படி மசாலா நல்லா இருக்குது. உரைப்பு குறைவாக இருக்குது. சாப்பிட்டு பாருங்கள் டேஸ்ட் எப்படிங்கன்ட்டு. நல்லா இருக்குது சந்திரா. உரைப்பு தான் கொஞ்சம் குறைவாக இருக்குது. ஓகே, இப்போ நாங்கள் அடுப்பை ஓப்பன் பண்ணி விடுவோம். பாருங்க உறவுகளே, சுட சுட ரோல் சுத்தாமல் கொஞ்சம் ஆறட்டும். இப்போ நான் இதை அப்படியே கொஞ்ச நேரம் மூடி விட்டு மூடிட்டு கொஞ்சம் ஆறின பிறகு ரோல் சுற்றுவோம்.
உறவுகளே, ஆறிட்டது. இப்போ நான் ரோல் சுற்ற போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரோல் பேப்பர் வந்து எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். ஃப்ரீசரில் இருக்கும், பார்த்தீங்கன்னா ஃப்ரோசனாக இருக்கும். இப்போ அதை நான் வேண்டி வந்து ராத்திரியே வெளியில் எடுத்து வச்சேன் நான். இப்போ சீட் வந்து விலகி வந்திருக்குது. இந்த மாதிரி காஞ்சிரும். அதுக்காண்டி ஈர துணியால் மூடி மூடி தான் யூஸ் பண்ணணும். இப்போ நான் ஒரு சீட் எடுத்துக்கிறேன். சுத்துவம். எப்படியே உருட்ட வேண்டியதான். மேல் அப்படியே துவைச்சிருக்கணும். அப்படியே மூடி விடுங்க. அது இதுக்குள்ள அவிச்ச முட்டையை வச்ச மாட்டா சந்திரா. முட்டை அண்ட் Mutton Curry ரோல்னு வரும். முட்டை அவிச்சிருக்கல்ல, அதே மட்டுங்க.
சரி.
இப்போ இதுக்கு மேலே முட்டையை வைக்க போகிறேன். முட்டை வச்சோம்னு சொன்னால் egg and mutton roll,
நான் வீடு இருக்கிறேன்.
egg and mutton roll ஆகிட்டுது. இப்போ Egg and mutton ரோலை பாருங்க இந்த மாதிரி மடித்து எடுத்துருக்கிறோம். இனி இதை வந்து மாவில் மாவுக்கு வந்து ஒரு தண்ணியில் மாவை கரைச்சிட்டு அதில் துவைச்சி எடுத்து பிரெட் கிரம்ஸில் உருட்டி எடுக்கணும். நாங்கள் சாப்பிட்றதால கொஞ்சம் பெருசாக பிடிச்சிருக்கிறோம் போல இருக்குது. நெக்ஸ்ட் டைம் செய்யக்கலாம், கொஞ்சம் சின்னதாக செய்து பார்க்கலாம். கொஞ்சம் கறி கொஞ்சம் கூட வச்சிருக்கோம் போல இருக்குது. பாருங்கள், சும்மா வீட்டில் நாங்கள் சாப்பிட்டு தானே செய்தது பார்த்தது. என்னுடைய கொஞ்சம் கூட கூட வச்சுக்கிறேன் கறியை, அதனால் கொஞ்சம் பெருசாக இருக்குது. மற்றவங்களும் சின்னதாக செய்யலாம். இதில் வந்து எக்கும் மட்டன் கறியும் வச்சு சுற்றி இருக்கிறேன். மா கரவடை அது இந்த கையோடு மாவில் துவைச்சிட்டு வந்து மைதா மாவை தண்ணியில் கரைச்சி அதில் துவைச்சி எடுத்துட்டு பிரெட் க்ரம்ஸில் சேர்த்து பிரட்டி எடுத்தால் எல்லாம் முடிஞ்சுது. பிறகு எண்ணெயில் பொரிச்சிருக்கோம். கொஞ்சம் இந்த சைட்டு கட்டுங்க சொன்னால் ரைட்டு காணும் கூட போகிறது பிரெட் க்ரம்ஸ் பிறகு கறி இருக்கும். பிறகு ரோல் பெருசாக வந்துருக்கு. என்ன வந்துடா?
நீங்கள் பெருசாக சுற்றிட்டு
ஓகே பாருங்க உறவுகளே, நாங்கள் வீட்டிலேயே டேஸ்டியான ரோல் செய்யலாம், Mutton Roll செய்யலாம். பாருங்கள், சைஸும் வந்து பெருசாக இருக்குது. வீட்டில் செய்கிறது இப்படி தான் இருக்குது, கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். கறியை கொஞ்சம் கூட வச்சுருவோம். ஓகே பாருங்கள், நல்லா இருக்குன்னு பொரிச்சு எடுத்து சாப்பிட வேண்டியதான். நாங்கள் கொஞ்சத்தை வந்து டீப் ஃப்ரிட்ஜுக்கு போட போகிறோம், கொஞ்சம் தான் இப்போ பொரிக்க போகிறோம். இது வந்து மட்டன் அண்ட் எக் ரோல். ஒரே மட்டன் கறிகளை எக்கை அவிச்சு போட்டு பாதியாக்கி போட்டு ஒரு பாதியால் கவுட்டு வச்சு சுற்றுறதான் வேலை, வேறு ஒன்றும் இல்லை. பாருங்கள், நீங்களும் இலகுவான முறை தான். ஒரு சின்ன வீட்டில் ஏதாவது விசேஷம் சொன்னால் இந்த மாதிரி செய்து சாப்பிடுங்க, நல்லா இருக்கும், சுவையாக இருக்கும். கடையில் வண்டிக்கெல்லாம் மட்டனை தேடி திரியணும், எங்கே மட்டன் கண்டு ஒன்று ரெண்டு பீஸ் தான் இருக்கும். இது கொஞ்சம் எங்களுக்கு ஏற்ற மாதிரி செய்யலாம். ஓகே சந்திரா, பொரிப்போம்மா. நாங்கள் இப்போ இதை வந்து கொஞ்சம் எடுத்து வைக்க போகிறோம் டீப் ஃப்ரிட்ஜுக்குள்ள. அதான் ஃப்ரீசர் பேக்கில் அடக்கிறோம். பாருங்க உறவுகளே, எண்ணெய் சூடு ஏறிட்டுது. இப்போ நாங்கள் ரோலை பொரிப்போம்.
பாருங்க உறவுகளே, எக் அண்ட் Mutton Roll சுட சுட சாப்பிட போகிறோம்.
வாங்க.
நீங்களும் இந்த மாதிரி செய்து சுட சுட சாப்பிடுங்க, டேஸ்ட் நல்லா இருக்கும். பெரிய கஷ்டம் இல்லை, கொஞ்சம் கறி வச்சு அதை ரோல் சுற்றி இது போடுறதான் மேலே. ஒரு நாளைக்கு இருந்து டெய்லியாக செய்ய போகிறோம் இல்லையே, இடைக்கிட ஒரு நாளைக்கு செய்து சாப்பிட்றதுல ஒரு சந்தோஷம் இருக்குது. பாருங்கள், நீங்களும் இந்த மாதிரி செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் London Thatha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது ஒரு விதத்தில் எங்களுக்கு உதவியாக இருக்கும். சுவை என்பது அளவற்றது. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.